வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். வாங்க வணக்கம். My name hi சாமி. வாருங்கள் வணக்கம். ஹாய் சாமி. வாங்க கேஆர்சி தங்கம் வணக்கம் சாமி. பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வருகை தரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. அருமை கேஆர்சி தங்கப்பிள்ள வாருங்கள் வணக்கம். பாசத்திற்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடலை கேஆர்சி. நான் வந்து ஒரு சோழியா வெளியில போயிருந்தேன். நானும் மாமாவும் போயிருந்தோம். இப்போதான் வந்தேன். இன்னும் சாப்பிடல கேஆர்சி தங்கம். வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு போட்டேன். வாங்க சுப்பிரமணிய அண்ணா, ஹாய் அண்ணா. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கமெண்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். வாருங்கள் வணக்கம். வீரப்பூர் கார்த்தி ஹாய்மா. பூமாதேவி யூடியூப் சோகம் நல்லா இருக்காங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரலையில் ஒன்பது பேர் இருக்கீங்க. எல்லாருமே கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கப்பா. என்னோட பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம். நலமா? ஓ சுப்பிரமணியன் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் லைக்கா? ரொம்ப சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க. கேசுமா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். அருமை கேஸ் தங்கப்பிள்ளை வாருங்க. செங்கல்பட்டு மூர்த்தி அண்ணா ஹாய் வணக்கம்டா தங்கப்பிள்ளை. மூர்த்தி செங்கல்பட்டு வாருங்கள் அண்ணா வணக்கம். நலமா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். புதிதாக வரும் உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசமலர் Harini and Renga சார்பாக அருமை கேஸ் தங்கப்பிள்ளை. உம் நான் நலம். இன்று இரவு என்ன உணவு? நம்ம வீட்டுல சாதம் தான் அண்ணா. பாப்பா போன வை. ஹாய் தளபதி ஃபேன் தங்கம். ஹாய் டி சாமி. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேடி தங்கம். நீ நல்லா இருக்கேடி சாமி? சாப்பிட்டேடி செல்லப்பிள்ளை? ம் செல்லம்மா வணக்கம். நலமா? ஹாய் அம்மா. ஹாய் முருகேசன். ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். ஓ சரி கேசுமா, நான் என்ன சாப்பிடல. ஹாய் ராமசாமி அண்ணா வணக்கம். நான் அஞ்சா லைக்கு போட்டேன். ரொம்ப சந்தோஷம் அண்ணா. என் பாசம்லாம் ஹரிணி தங்கச்சி இரவு சாப்பிட்டாயா? என்ன சாப்பாடு இரவு? திரு திருவண்ணாமலை ராமசாமி ரொம்ப சந்தோஷம் ராமசாமி அண்ணா. ராமசாமி அண்ணா இது வீடியோஸ் எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் கமெண்ட் கொடுங்க ராமசாமி அண்ணா. ஆஹ் நல்லா இருக்கேன் அக்கா. ஓ சரி தங்கப்பிள்ளை. ஏ என் கமெண்டை கண்டுபிடிங்க. அதனால தான் நான் என்ன பண்ணேன், நீங்க கமெண்ட் கொடுத்தோடனே நான் ரிப்ளை கமெண்ட் கொடுத்து அந்த லைக்குக்கு வந்து ஒன்று கொடுத்துட்டேன். எப்படி இரேஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் அக்கா. ஹாய் டி தங்கம். வாருங்க வணக்கம். கோமை தங்கம் ஹாய்டி செல்லம். வா தங்கப்பிள்ள வணக்கம். என் பாசம்ல தங்கச்சி live க்கு வரும்போது லைக் பண்ணிட்டு வாங்க. லைக் பண் live க்கு வாங்க நண்பர்களே. ஓகே நான் திருவண்ணாமலை ராமசாமி சூப்பர் அண்ணா.
ஓகே, இப்போதான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். ஓ சூப்பர் சூப்பர். இந்த மழை பெய்யுதா இல்லையா? எங்க ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, சிக்கன் ரைஸா? இரவு வணக்கம் தோழி. வாங்க தோழரே வணக்கம். அருளப்பன் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஆஹ் என்ன கருவாச்சி வாருங்கள் வணக்கம். நாகப்பன், நான் கருவாச்சி தான், யார் இல்லை என்று சொன்னா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நாகப்பன்? புதுசா வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாகப்பன், சரியா? ஆஹ் என்ன இன்னைக்கு இம்புட்டு அழகா இருக்கீங்க அடியாத்தே. ஆஹ் கோமதி, நான் ஒரு ஓல்டு சாங் ஒன்று போட்டிருக்கேன், ஓல்ட் is gold. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு. ஆஹ் என்ன கேஸ் இந்த பாட்டு? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மற ஐயோ மறந்துட்டேனே நானே. அந்த பாட்டு போட்டிருக்கேன், ஓல்டு சாங் பாரு. கேஆர் சோகம் வணக்கம். முருகேஸ்வரா சொல்லியிருக்காங்க நாளை ஸ்ரீராம நவமி ஆராதனைக்கு ரொம்ப சந்தோஷம். சென்னையிலும் ஆஹ் உனக்கென மனக்கோயில். ஓ சூப்பர் சூப்பர். கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். சூப்பர் சூப்பர் இளங்கோ, நான் ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஓகேம்மா, இனி உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நிச்சயமா பார்க்குறேன் நான். ஓகே திருவண்ணாமலை, ரொம்ப சந்தோஷம் அண்ணா, மிக்க சந்தோஷம் ராமசாமி அண்ணா. அப்போ அந்த கமெண்ட் எங்கே முதலில் போட்டது தெரியல கேஆர்சிமா, நான் பார்க்கவே இல்லை. மற்றவங்க எல்லாரும் கமெண்ட் கொடுத்தா உங்களோடதுக்கு இப்போ இல்லை, நீ சரி ஒருவேளை நீங்கள் பார்க்கல போல அப்படின்னு நினச்சேன் நான், எனக்கு தெரியல. இன்று பழனி முருகன் கோயில் கொடியேற்றம், பங்குனி உத்திரம் திருநாளாட்டம். சூப்பர் அண்ணா, சூப்பரா இருக்கீங்க நாகப்பன். அதெல்லாம் ஓகே தான். இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்தீங்களா சொல்லுங்க. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இளங்கோன் ஜெகநாதன் சோக வணக்கம். கேஎஸ் சொல்லிக்கா, என் பாசமலர் தங்கச்சி live லைவுக்கு வந்த அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ராமசாமி அண்ணா, லைக் போட்டாச்சு, மிக்க சந்தோஷம். நாகப்பன்மா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா நாகப்பன்? பாக்குறேன் எனக்கா. சரி கோவை தங்கப்பிள்ளை வாங்க வணக்கம். அந்தோணி சேவியர் ஹாய் சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி சகோதரர்கள் கேர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹலோ ஹலோ ஹாய் வாங்க சூப்பர் வணக்கம். சூப்பர்மா, நல்லா இருக்கீங்களா? நீங்க live வந்து ரொம்ப நாளாச்சு, ஏன் live வரதில்ல? ம் கேஆர்சி ப்ரோ வணக்கம். கீர்த்திமா மூர்த்தி சொல்லியிருக்காங்க ஹாய் மா, வாருங்களேன் நான் வணக்கம். சூப்பர் அண்ணா, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஐடி மாத்திருக்கீங்க தானே? கேஆர்சி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோமதி கணக்கு பிள்ளை வேலை எப்படி போகுது? நல்லா போயிட்டு இருக்கு கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. ஓகே, நான் என் பாசமலர் Harini தங்கச்சி live க்கு வந்த அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அருமை ராமசாமி அண்ணா, திருவண்ணாமலை ராமசாமி அண்ணா.
நானும் சிங்கர் தான், ஓகேவா? ஓ அப்படியா? நான் வந்து சிங்கர்லாம் கிடையாதுப்பா. எனக்கு பாடெல்லாம் தெரியாது நாகப்பன். எனக்கு சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு, ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அந்த எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாட்டு தானே டிவியில் போட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க சின்ன பிள்ளையில. அதை கேட்டதுனால எனக்கு சில பழைய பாட்டெல்லாம் தெரியுமே தவிர மித்தபடி நான் சிங்கர்லாம் கிடையாது. நல்லா பாடினேன் நாகப்பன், நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஹாய் Harini பாப்பா, வாங்க வணக்கம். பாலசுப்ரமணியன் வணக்கம், வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பத்தாவது பத்தாவது லைக் நான் தான். சூப்பர் சூப்பர் சிஸ்டர். நாளை விசிட் ராமர் கோயில். அப்படியா? அங்க போயிருக்கீங்களா? அருமை அருமை, நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. வாருங்கள் பாலானா வணக்கம். ஆடும் ஆடும் முருகா, வா பாலானா வணக்கம். பத்தாவது லைக்கு நான் தான் அது. பாருங்கள் கிஷோர்னா வணக்கம். கேஆர்சி எப்படி சொல்லியிருக்காங்க. கமல் கிஷோர் சகோ வணக்கம். கோமை சகோதரி சுப்பிரமணியன் சகோ, கமல் கிஷோர் சகோ, பாலசுப்ரமணியன் சகோ வணக்கம். கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன்பிறப்பே சாங் பாடுங்க. ரத்தத்தின் ரத்தமே, ஐயோ தெரியல ராமசாமி அண்ணா, எனக்கு தெரியலையே. பாலாண்ணா வணக்கம் சொல்லிக்கா. கோமதி அன்பு சகோதரிக்கு இரவு வணக்கம். வாருங்கள் வணக்கம். திருவண்ணா வணக்கம், வாருங்கள். நல்லா இருக்கீங்களா திருவண்ணா? சாப்பிட்டீங்களா? ஆஹ் ஏன் இவ்வளவு நேரம் பாசம்? அண்ணா ஒரு சோழியா வெளியில போயிருந்தேன், அதான் நான் லேட்டு, சாரி. தெரியலையா வரலையான்னு தெளிவாக சொல்லுவோம் புரியுற மாதிரி. ஆஹ் தெரியல கேஆர்சிமா, நான் வந்து அந்த கமெண்ட் பாக்ஸ்ல பார்க்கல, நான் போய் பார்த்துட்டு சொல்றேன் சரி. ஆனா வீடியோஸ்ல வந்து உங்களோடது இல்லை, அது பார்த்தேன். ஹாய்ப்பா, பரவாயில்ல கேஆர்சிமா, பரவாயில்ல விடுங்க. அதனால இன்னொரு தடவை நீங்க தான் எழுதுவீங்களா, எழுதுங்க. இல்லைன்னா நான் வீடியோஸ்ல போய் பார்க்குறேன், அது சென்ட் ஆயிடுச்சு என்னன்னு பார்க்குறேன். ஒரு சில வந்து ஒரு சில கமெண்ட் வந்து அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே சரியாயிரும் கேஆர்சி. ஹாய்ப்பா, வாங்க பிரகாஷ் வணக்கம். ஹாய் பிரகாஷ் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஐயன் திரு ஹிக்கஸ் நோஷம் வா கோமு. நான் என்ன சொல்லியிருக்கீங்க? வணக்கம் சகோதரி, வாருங்க சிஎஸ் அண்ணா வணக்கம். சாரி அண்ணா, இன்னைக்கு ரொம்பவே லேட்டு. வாருங்களா அண்ணா வணக்கம். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என் பாசமல தங்கச்சி சூப்பர் ராமசாமி நான் வந்துட்டேன். பாலா நான் பதினாலு லைக்கு. கேஆர் சகோ வணக்கம். சிஎஸ் கொடுத்துருக்காங்க. கோமதி வணக்கம். கிஷோர்னு சொல்லியிருக்காங்க. என் கமெண்ட் ஃபுல்லாக படிக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் எனக்கு மன கஷ்டமா இருக்கு. என் பாசமான தங்கச்சி அச்சோ சாரி ராமசாமி, நான் இனிமேல் படிக்கிறேன், கண்டிப்பா வாங்க சரியா. ஆனா நீங்க சூப்பரா பாடுறீங்க. அடியாத்தே நெசமாவா? ரொம்ப சந்தோஷம். வளர்த்து வளர்த்துட்டேன்னு வாழ்க. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பாட்டு வந்து ஜெயலலிதா அம்மா நடிச்சிருப்பாங்க அதுல. ஆஹ் ரொம்ப அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதுல ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருப்பாங்க. வள்ளி தெய்வானை சிவகுமார் அவங்க இருப்பாங்க. இன்னொருத்தவங்க யாரும் எனக்கு சரியா தெரியல. ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும். அவங்க போடுற அந்த காஸ்டியூம் சரி, அந்த அழகு எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எனக்கெல்லாம் இருக்கணும்னு ஆசை. ஆனா என்ன பண்றது, அந்த அளவுக்கு நம்ம இல்லையே. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஓல்டு சாங் ஒன்று ரெண்டு இப்போ போட்டுட்டு தான் இருக்கேன். ஒருத்தவங்க வந்து வீடியோஸ்ல கேட்டிருந்தாங்க, கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, நீங்க ஏன் ஓல்டு சாங் போடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பழைய ஓல்டு சாங்ல. அதனால தான் நான் இன்னைக்கு ஒரு ஓல்டு சாங் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் கொடுங்க சரியா. நாகப்பன் உங்களையும் நான் எதிர்பார்ப்பேன். ஷார்ட் சீரியஸ்ல கமெண்ட் கொடுங்க, தினமுமே live வாங்க சரியா. நான் இன்னைக்கு லேட்டாக வந்திருக்கேன், ஒன்பது மணிக்கு live வந்துருவேன் சரியா.
உம் அக்கா வாங்க பிரகாஷ் தங்கம் வணக்கம். வாடி செல்லம் வணக்கடி தங்கப்பிள்ளை, உங்க சிரிப்பு குழந்தை மாதிரி இருக்கா. அச்சோ ரொம்ப சந்தோஷம் சுப்பிரமணியன்மா, மிக்க நன்றி அண்ணா. உங்க சேனல் மேலும் மேலும் வளர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாசமலர் Harini தங்கச்சி. ஓகே, நான் திருவண்ணாமலை ராமசாமி, மிக்க நன்றி ராமசாமி. நான் எங்க வந்த கோமு சொல்லிட்டு தான் இருக்க, வரமாட்டேங்கிறேன். கோமதி சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கீழே இருக்கோ கோமதி, எனக்கு விழி வந்து வலிக்குது, ரொம்ப கீழே இறங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டாண்டு. கோமதி சகோதரியின் புதல்வி, ஆ சூப்பர் கேசி தங்கம். ஓகே, கோமதி சகோதரியின் புதல்வி ஹேமா செல்லத்திற்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம் பாசமலர் Harini Renga மற்றும் நம் நம் பாசமலர் குடும்ப உறவுகள் சார்பாக வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சி தங்கம்ல. நான் மறந்து போயிட்டேன் ஒரு சில டென்ஷன்ல. கேஆர்சி தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கோமதி பாப்பா ஹேமாக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ரீச் செல்லும். சரியா, அத்தை சொன்னேன்னு சொல்லு. live ல இருக்காளா? சிஎஸ் சகோ வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் தீபக். ம் அக்கா எங்க வீட்டுல இட்லி குடல் குழம்பு, ஐயோ சூப்பரா இருக்குமே, இந்தோ வந்துடுறேன் நானு. எந்த ஊர் தீபக்மா சொல்லுங்க தீபக் தங்கம், கண்டிப்பா வந்துடுறேன். வாங்க ஃபியூச்சர் தங்கம், ஹைடி சாமி வாருங்கள் வணக்கம். ஃபைலட் சாமி, செல்லம்மா சகோதரி வணக்கம். செல்லம்மா காணோம் சிஎஸ் நான் வரல. அடி ஆத்தி சொல்லுங்க, அடி ஆத்தி இந்த ஹனி பொண்ணு பார்க்க இம்புட்டு அழகா இருக்கு பாரு. சிஸ்டர் நலமாக உள்ளீர்கள். வாங்க சங்கரண்ணா வணக்கம். ஹாய் சங்கரண்ணா, நல்லா இருக்கேண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நாடகம் மீடியா சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. கேஆர்சி கேஆர்சி அண்ணா, பாலா அண்ணா, கமல் கிஷோர்மா, சிஎஸ் நீங்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சு அப்படின்னு கோமதி கேட்டிருக்காங்க. ஹாய்மா வணக்கம், சாப்பிட்டாச்சு. வாங்க சவுந்தர பாண்டியன், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சங்கர் சோக வணக்கம். எனக்கு சென்ட்டு காமிக்குது. அப்படியா, சரி பரவாயில்ல விடுங்க கேஆர்சிமா, நம்ம பார்த்துக்கலாம் சரியா. நீங்க இல்லாத கமெண்ட்ஸ் இல்லாத வீடியோஸ், உங்களோட கமெண்ட் இல்லாத வீடியோ எதுவும் இருக்காது, கண்டிப்பா பார்க்கலாம் சரியா. வாங்க ஃபைலட்மா வணக்கம் அப்படின்னு பாலான சொல்லியிருக்காங்க. ஹாய்டா, ஹாய் விக்கி, ஹாய் விக்னேஷ், ஹாய்டி தங்கம். வாங்க விக்னேஷ் வணக்கம். விக்னேஷ் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, க்யூட்டாக பேசுறீங்க, மிக்க சந்தோஷம். ரஞ்சித் ஹாய்டி தங்கம், தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் தினமுமே ஒம்பது மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க சரியா. கேஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க சார்லஸ் அண்ணா வணக்கம். ஹாய் சார்லஸ் அண்ணா. ஃபைலட்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே ஹேமா குட்டி, விசேஷ் மெனி மோர் ஹாப்பி பர்த்டே தங்கம் அப்படின்னு பைலட்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், ஹா சரி ஹாய் கேஆர்சி அப்படின்னு பாலாசாமி சொல்லியிருக்காங்க. ஹாய், நீங்கள் எத்தனை மணிக்கு live போட்டீங்கம்மா? நான் வந்து இப்போ பத்து நிமிஷம் தான் ஆகுறது, ஆனால் நான் ஒம்பது மணிக்கே live வந்துடுறேன், ஒம்பது மணிக்கே வந்துருங்க சரியா. சிஎஸ் சகோ வணக்கம். சிஎஸ் சகோ வணக்கம். கேஷ்மா சங்கர்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் கேஎஸ் ப்ரோ அண்டு கோமதிமா பைலட்மா சொல்லியிருக்காங்க. இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அறிவே, குறிப்பாக நினைக்க தெரிந்த மனமே பாடல் பார்த்துட்டீங்களா சிஎஸ்என்னா?
சரி சிஎஸ் அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. நல்லா இருக்கா? நல்லா பண்ணியிருக்கனா? அதுல ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க. உம் பாலா அண்ணா அப்படி சொல்லியிருக்காங்க. கேஎஸ்மா கோமதி சகோ அப்படி சொல்லியிருக்கா. சங்கர் தான் ஹேர் ஸ்டைல் அள்ளுது. ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரி தான் பின்னிருக்கேன். முதல்ல வந்து இப்படி சொல்லிவேன், இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இறக்கி சீவிருக்கேன். ஓகே வாலாண்ணா. வாங்க தினேஷ் அண்ணா வணக்கம். தினேஷ் கிருஷ்ணா வாருங்கள் வணக்கம். ஹாய் புன்னகை அரசி, லைக் போட்டாச்சு. இனிய இரவுனுக்கு வாருங்கள் வணக்கம். நான் தான் உங்களோட புன்னகை அரசி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனா என் வீடியோ நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். சாரி ராம ரமேஷ் அண்ணா, எனக்கு நான் வேலைக்கு போறனால பார்க்க முடியல அண்ணா, அதனால தான். சரியா? தஞ்சாவூர் பிரகாஷ் சகோ வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் வேலுமுருகன் அண்ணா வணக்கம். சகோதரி வாருங்கள். வேலுமுருகன் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? Harini பெயரை வைத்து விட்டு பாட தெரியாதுன்னு சொன்னால் எப்படி? Harini சிங்கர் இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியும் கிருஷ்ணா, தெரியும் கிஷோர் அண்ணா, தெரியும். சுதந்திர பன்னீர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாங்க வணக்கம். சார்லஸ்மா வணக்கம். நான் வாங்கி தரேன் ஓகேவா? நான் வாங்கி தரேன். என்ன வாங்கி தரீங்க? நான் என்ன கேட்டேன் தெரியலையே. என்ன கேட்டேன்? நாகப்பன் மனா மர ஓ சப்ஸ்கிரைப் வாங்கி தரீங்களா? சாப்பிட்டே செல்லம், எடுத்து வச்சுட்டு பாடு. சங்கர் சகோ வணக்கம். நாகப்பன் தங்க ரொம்ப நன்றிடி சாமி. நீங்க எந்த ஊரு சொல்லுங்க? ஆஹ் சார்லஸ் சகோ சொல்லியிருக்காங்க. ஓல்டு சாங் சூப்பர் வீடியோ, ரொம்ப சந்தோஷம். ஓ அந்த மாதிரி காஸ்டியூம் அந்த மாதிரி வீடியோஸ் பண்றதுக்கெல்லாமா? அச்சோ நீங்க சொன்னதே ரொம்ப ரொம்ப நன்றி நாகப்பன்மா. வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எனக்கு எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, எனக்கு வந்து மெம்பர்ஷிப்ல சேருங்க சரியா? தினமே live வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்க. அதுவே நீங்க செய்யறது எனக்கு பெரிய பெரிய உதவி சரியா? சங்கர் சகோ வணக்கம். சார்லஸ் சகோ ஓல்டு சாங் சூப்பர் வீடியோ பார்த்தேன். சார்லஸ்மா அப்படியா? ஷார்ட்ஸ் வீடியோஸ் கமெண்ட் கொடுத்தியா இல்லையா சொல்லு. அது என்ன பாடல் சொல்லுங்க. நான் படம் பேரு சொல்கிறேன். திருப்பரங்குன்றத்தில் அந்த பா அந்த படத்துல தான் சொல்றேன். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், அந்த பாட்டு தான். கமல் கிஷோர் சகோ சொல்லிருக்காங்க. ஹாய் சசி அண்ணா வணக்கம். வணக்கம் சகோதரி. பெண்ணின் திருமண வயது இருபத்தொரு, அதுவே என்னுடைய லைக் நம்பர். அச்சோ சூப்பர் அண்ணா, வாருங்க அண்ணா வணக்கம். சசி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? live க்கு வரலையா சகோதரி? அஞ்சு நாட்கள் ஆகுது live வந்து. ஐயோ ஆமா வேல்முருகண்ணா, ஏன் வரல நீங்க? ஒரு வரியில் தான் கமெண்ட் பண்ணணும் என்று யூடியூபர் சார் சொல்லியிருக்காங்களா தங்கச்சி? இல்ல ராமசாமி அண்ணா. அனைத்து சகோதர சகோதரிக்கு ஒரு வணக்கம் அப்படின்னு சசினா சொல்லியிருக்காங்க. சூப்பர் அண்ணா. நாடக மீடியா சகோ வணக்கம். இன்னைக்கு எனக்கும் என் தங்கை சண்டை. ஐயோ என்னாச்சு தினேஷ் அண்ணா? சரி விடுமா, பிரபுவை கோ ஆஹ் கட்டி விட்டு வள்ளி நீ தெய்வானை. ஆ அப்படியெல்லாம் இல்லை, அது எவ்வளோ அழகான காஸ்டியூம் போட்டிருப்பாங்க தெரியுமா? சூப்பரா இருக்கும் பாலாண்ணா, அப்படி சொல்லாத. வாங்க ஆறுமுகண்ணா வணக்கம். ஹாய் Harini தங்கச்சி வணக்கம். வாங்க ஆறுமுகண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களாண்ணா? வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து அன்பான உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். சூப்பர் தங்கப்ப ரஞ்சித் சகோ சொல்லியிருக்காங்க. சங்கரண்ணா எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? சங்கரண்ணா வணக்கம். ராமசாமி அண்ணா, ஹேமா குட்டி சீனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாப்பா தூங்கிட்டாக்கா? சரி தங்கப்பிள்ள செம்ம ஸ்பீடுமா.
ரொம்ப சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. ஓகே, மிக்க சந்தோஷம். வாங்க அருணகிரி அண்ணா, ஹாய் அண்ணா. உம் செல்லம் இருபத்தி ஓரா லைக் போட்டு விட்டேன். திருவண்ணாமலையில் உங்கள் அருணகிரி. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? ஆஹ் நினைக்க தெரிந்த எங்கள் நினைக்க தெரிந்த எங்கள் மனதிற்கு உங்களை மறக்க தெரியாது. பழக தெரிந்த எங்கள் உயிருக்கு விலக தெரியும். அப்படி விலகும் போது ஐயோ சிஎஸ் அண்ணா அப்படி சொல்லாதீங்க, ரொம்ப கஷ்டமாயிரும், அப்படி சொல்லாதீங்க அண்ணா. ஆம், எங்க ஊரு? டிரியூர். டிரியூர் கரெக்டா படிக்கிறேனா நானு? டீரு டிருப்பூர். திருப்பூரா? ஐயோ திருப்பூரா? எனக்கு தமிழே படிக்க தெரியலையே நாராயணா, நான் என்ன பண்ணுவேன்? திருப்பூர் தானே கரெக்டா? எங்க ஓகே வணக்கம். வாங்க இதயமண்ணா வணக்கம். ஹாய் இதயமண்ணா வணக்கம். ஹரிமா வாங்க இதயமண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா இதயமண்ணா? ஹேமா சகோதரி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் ஆறுமுகண்ணா, அவர் குட்டி புள்ள அண்ணா. ராஜன் ஹாய்மா வாங்க ராஜன் தங்கம் வணக்கம். வாங்க முருகா வணக்கம். முருகா முருகாவோட வந்து ஹைலைட் வீடியோஸ்ல எதுவுமே இல்லைனால இப்போ ஹைலைட் வீடியோ போட்டுடலாம். ஹேமா சகோதரி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு ஆறுமுகன் சொல்லியிருக்காங்க. ராஜன் ஹாய்மா. முருகா வாருங்கள் முருகா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே. நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? கண் கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய் அழகு, அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம் முருகா. இதுல இருந்து தெரியுது. சரி முருகா, மிக்க சந்தோஷம் முருகா. சாப்பிட்டீங்களா ஹனி? சாப்பிட்ட இதயம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். வாங்க ரவி அண்ணா வணக்கம். ஹனி தங்கம் ஹாய். ஹனி தங்கம் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டேம்மா. சாப்பிட்டே ரவி அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? சங்கர் நண்பரே வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க அப்படி ராமசாமி என்ன கூப்பிட்டுருக்காங்க. வீட்டில் அனைவரும் நலமா கேட்டிருக்காங்க. ரவீந்திரன் அப்பா எப்படி இருக்கீங்க?
இவரோட திட்டம் என்னன்னு தெரியலையே. தெரிஞ்சுக்க ஒரே வழிதான், புடிச்சிட வேண்டியதுதான்.